நீயோ சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்.
ம் ம் ம்
நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், ஊழியத்தை நிறைவேற்று.
ம் ம் ம்
பதிமூணு பதிமூணு. பொல்லாதவர்களும் பொல்லாதவர்களும் எத்தர்களும் மாணவர்கள்
ம் பொல்லாதவர்களும் எத்தனை எத்தவர்களும் மாணவர்கள்
மோசம் போக்குகிறவர்களாகவும் மோசம் போகிறவர்களாகவும் இருந்து மென்மேலும் கேடுள்ளவர்கள் ஆவார்கள்.
ம் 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 இவன் ஒரு மனுஷனை போட்டு நெருக்கணும். யோசேப்பை போட்டு நெருக்கிறாங்க. யோசேப்ப யோசேப்ப வந்து பொல்லாத ஆவிகள் எதுவும் பண்ணல. பொல்லாத ஆவிகளை பண்ணிச்சு யோசேப்ப கூட பிறந்தவங்க எல்லாம் சகோதரமாருங்க. அவனை போட்டு குழியில போட்டு அமுக்கி, ஆமா தண்ணீர் இல்லாத குழியா இருந்ததா அந்த அந்த இடம் எப்படின்னா தண்ணீரே இல்லையா, அதுல போட்டு அவனை போட்டு ஒருத்தன் பார்த்து சொல்றான், ஐயோ அவன் எத்தனை கத்து கத்திருப்பான், ஏ என்ன நீ கூட வாடா விட்டு கத்திருப்பாங்க, நீ கூட வாடா, ஏன்னா இப்படி பண்ற, ஏன்னா கத்திருப்பாங்க. ஐம்பதாவது அதிகாரத்துல ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரத்துல இருபதாவது வசனம் சொல்லுகிறது, இருபதாவது வசனம் சொல்லுகிறது, இருபதாவது வசனம்,
நீங்கள் எனக்கு
நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள். தீமை, மனுஷன் தீமை செய்ய எல்லாம் பூமியில இருக்கிறான். ஆண்டவன் முதல் முதல் இம்பார்ட்மெண்ட் இம்பார்ட்டன்ட் யாருக்கு கொடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, பொல்லாத ஆவிக்கு கொடுக்கல, மனுஷருக்கு. அது யாரை வேணாலும் இருக்கலாம், அது யாரை வேணாலும் இருக்கலாம். உனக்கு விரோதமாய் யாராவது அவன் அவன் பொல்லாத மனுஷன் எப்படி இருப்பான், அவன் குணம் வேற மாதிரி இருக்கும். அவனுடைய குணத்தை வச்சு அவனை கண்டுபிடிச்சிடலாம். அவன் பார்வை நல்லா இருக்காது, இனத்தனம் இன்னும் ஒரு ஆளுக்கு நல்லது நடக்கவே கூடாது, அவன் தான் பொல்லாத மனுஷன். குணம் குணம் நல்லா இருக்காது. ரெண்டு தெசலோனிக்கேயர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐ இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, மூன்று இரண்டுல சொல்லுகிறது, வாசிங்க பார்க்கலாம்.
துர்க்குணராகிய
துர்குணராகிய
பொல்லாத மனுஷர்,
பொல்லா, இவன் குணம் சரியா இருக்காது. துர்குணராகிய அவன் குணம் என்னது, எப்படி இருக்குது, எப்படி இருக்குது?
பொல்லாத மனுஷர்.
துர்குணம். கர்த்தர்கிட்ட கிட்ட கூட நெருங்க முடியாது, நீ கெட் அவுட் அப்படின்றவாரு. நல்ல குணம், குணங்கள்ல நல்ல குணங்கள். அப்படி ஒரு பட்டியல் எடுங்க, குணங்கள் என்னெல்லாம் குணம் இருக்கு. கொடுக்கிற குணம், அரவணைக்கிற குணம், அன்பா இருக்கிற குணம், சமாதானம் பண்ணுகிற குணம், கோல் சொல்ற குணம் இல்லை, பிரிக்கிற குணம் இல்லை, குடும்பத்தை ரெண்டா உடைக்கிற குணம் இல்லை, பார்த்தத பத்தா சொல்ற குணம்லாம் இல்லை. இதெல்லாம் துர்குணம். பொல்லாதவர்கள் நீங்கெல்லாம்.
சண்டையை உருவாக்குற குணம், சபிக்கிற குணம், எரிச்சல் ஆகிற குணம். ஆண்டவர் சொல்லும்போது துர்க்குணம், துர்க்குணம். இந்த துர்க்குணம் எங்க இருக்கு பாருங்க. இருந்து இன்றைக்கே ஆண்டவர் ஆசீர்வதிக்கவும் மாட்டாரு. இன்றைக்கே அதெல்லாம் தூக்கி இந்த சகோதரர்கள் மத்தியில அந்த துர்க்குணம் இருந்துச்சான். யோசேப்பு, ஆமா, அவன் பாவம் சின்ன பையன், இவனுக்கு மேல பத்து பேர் இருக்கான். பத்து பேர், இவன் பதினோராவது ஆள். இவன் பதினோராவது ஆள்னா பத்து பேர் இவனுக்கு மூத்தவங்க இருக்காங்க. இந்த மூத்தவங்க பத்து பேரும் சேர்ந்து ஒருவனை அடிக்கிறாங்க. அவனை ஒன்றும் இல்லாத மாத்துறாங்க, ஒன்றும் இல்லாத நடக்கிறாங்க. பத்து பேர் சேர்ந்து ஒரு ஆளை கிண்டல் பண்றீங்களா? பத்து பேர் சேர்ந்து ஒரு ஆளை அப்படியே ஆமா போட்டு நசுக்கிறீங்களா? பத்து பேர் சேர்ந்து ஒரு ஆளை வஞ்சிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் முதல்ல யாருக்கு துணை செய்வாராம்? இந்த மாட்டின் தவிக்கிறான் பாருங்களேன். இந்த மாட்டின் தவிக்கிறான், சிங்கலா மாட்டின் தவிக்கிறான். ஐயோ, இந்த பொல்லாத மனுஷன் கையிலேருந்து எப்போ நான் விடுப விடுதலை ஆவேன்? இந்த பொல்லாத மனுஷன்லேருந்து எப்போ நான் என்ன ஆமாம் விடுவித்துக் கொள்வேன்? இதை உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லையா? நான் சொல்றேன், கர்த்தர் உனக்கு உதவி செய்கிறார். அல்லேலூயா. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதுல இருபத்தி ஐந்தாவது வார்த்தை சொல்லுகிறது. இருபத்தி ஐந்தாவது வார்த்தை மறுபடியும் அந்த வசனத்தை எடுத்து வாசிங்க. இருபத்தி அஞ்சாவது வார்த்தை நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து, நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து.
தகப்பனுடைய தேவனாலே
உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று.
அவர் உனக்கு துணையாயிருப்பார்.
ம்
சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று.
ம்
அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் பாதங்களினாலும்
ம் எப்ப ஏன் இந்த வார்த்தையை சொல்றாரு கேட்டா, இருபத்தி மூன்றாவது வசனத்துல இருபத்தி மூன்றாவது வசனத்துல
வில்வீரர் அவனை மனமடிவாக்கி
மனமடிவாக்கி எங்க வாழவே விட மாட்டுறாங்க.
அவன் மேல் எய்து.
யோசேப்பை விட்டு நான் எங்கேயோ போய் வாழ்ந்திருப்பான். யோசேப்பை எங்கேயும் விட்டு தான் அவன் பாட்டுக்கு எங்கேயாவது போய் மனமடிவு, வேதனைப்படுத்து, சொல்லி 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 வேதனைப்படுத்துற காரியங்கள். ஏன்னா குடும்பத்துல இருக்கா பாருங்களேன். ஏன் உன்னோட முன்னாடி வாழவும் முடியல, சாவும் முடியல. உங்க வீட்டுக்காரர் ஏதாவது சொல்றாங்களா? இல்லை உங்களை பார்த்து ஏதாவது சொல்றாங்க, ஏ என்னையா நீ வாழ்றதா சாவுறதாயா, எங்கேயாவது நிம்மதியா விடு அப்படின்னு சொல்றாங்களா? மனமடிவு, மனமடி, உன்னால வேதனைப்படுகிற காரியங்கள் இருக்குதா? உன்னால யாராவது வேதனைப்படுத்துறாங்களா, படுறாங்களா? உன் ஒரே ஒரு ஆளை குறிச்சு மன சஞ்சலப்படுகிறாங்களா?
சிம்சோனை ஒருத்தி என்ன பண்ணாலாம், தினம் தினம் பதினாறு பதினாறு சொல்கிறது நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை சொல்கிறது. அவள் என்ன பண்ணாலாம் சிம்சோனை, இப்படி தினம் தினம் வார்த்தையினால நெருக்கி ம்
இப்படி அவனை தினம் தினம் வார்த்தையினாலே நெருக்கி அலட்டிக் கொண்டிருக்கிறதினால் சாகத்தக்கதாய் அவன் ஆத்துமா
அவன் ஆத்துமா விசனப்பட்டது.
விசனப்பட்டது.
உயிர் வாழ்றதா வானாவா? சிம்சோன் எவ்வளவு பெரிய வீரன், எவ்வளவு பெரிய ஆள் சிம்சோனு. ஆயிரம் பேர் அடிச்சவன ஒன்னு அடிக்க முடியல பத்தியா? என்னப்பா ஆயிரம் பேரை கொண்டான். ஏன்னு கேட்டா இவோ சாஞ்சிட்டான், போய் சாயறதுக்கு இடம் இல்லைன்னு சாஞ்சிட்டான். இடம் சாஞ்சிட்டான், சாயறதுக்கு இடம் இல்லைன்னு போய் சாஞ்சிட்டான். சாஞ்ச தினம் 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 மனமடிவாக்குறார். யோசேப்பு இவ்வளோ பெரிய ஆளு சூசைட் பண்ணிக்கலாமான்னு நினைக்கிறான். யாரையாவது மனமடிவாக்குறீங்களா? உங்களை குறித்து தான் சொல்கிறது, பொல்லாத மனுஷர்கள். இந்த நீதிமொழிகளை வாசித்தாங்க இல்லை, அவ என்ன பண்ணுவாளாம்? சண்டைக்காரியா இருப்பாளாம். பத்தொன்பதாவது அதிகாரத்தில் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, சண்டைக்காரியோடு குடும்பம் நடத்துவதை காட்டிலும் வனாந்தரத்தில் ஒரு மூலையில இன்றைக்கு அந்த பொல்லாத மனுஷர் கையிலிருந்து ஆண்டவர் நம்மை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். நேரம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ரெண்டு பாயிண்ட்டை உங்களுக்கு நான் சொல்லி சும்மா, ஏன்னா அடுத்த வாரம் இதை பற்றி பேச முடியாது. ஆ பாஸ்டர் ஆசீர்வாதத்தை குறிச்சே பேச, இப்போ நான் ஆசீர்வாதத்தை குறித்து அவர் பேசினுங்கிறேன்னு கேட்குறீங்களா? பேச மாட்டுறாரு அப்படின்றீங்களா? இன்னும் ரெண்டு வசனத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இன்னொரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது, வாசிங்க பார்க்கலாம். பதினாறாவது வசனம்.
நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோட கூட இருக்கவில்லை.
ம் ம் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை,
எல்லாரும் என்னை கைவிட்டார்கள்.
எல்லாரும் என்னை கைவிட்டார்கள்.
அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமாரா.
அவர் சொல்லும் போது ஒருவனும் என் கூட இல்லை. பல பேருடைய சூழ்நிலை அதுதான், ஒருவனும் என் கூட இல்லை, எல்லாரும் கைவிட்டாங்க. நம்மளை கேட்டா உட்காந்து கட்டுரை எழுதுவோம், யாருமே இல்லைங்க, நீங்க ஒண்ணுங்க. அங்க சொன்னீங்க, முன்னுரையில் சொன்னீங்க பாருங்க, அதுதாங்க கரெக்டு. நானும் சிறு பூச்சிங்க, நானே சிறு கூட்டங்க. நல்லா இருக்கும் போது என்கிட்ட பத்து பேர் வந்தாங்க, நல்லா இருக்கும் போது நல்லா ஆசீர்வாதமாக இருக்கும் போது எங்கள் வீட்டில் ஒரே கூத்தம் கும்மாளமாக இருக்கும். பத்து பேர் வந்ததும் போனதும் இருப்பாங்க, விசாரிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. விசாரிக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைங்க.
இருக்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு விசாரிக்க வல்லவரா இருப்ப. நேற்று போனத போன வாரத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல பேசும்போது விசாரிக்கிறவரா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவரா இருக்கிறார். ஓ, அந்த இடத்துல சொல்லும் போது என் கூட இருந்தவர்கள் எல்லாம் ஒருவரும் இல்லை, எல்லாம் போயிட்டான். ஆபிரகாம் தன்னுடைய மனைவியை மறுமனை மறுமனையாட்டியை கொண்டு வருகிறான். அவனா இவளா போய் தேடல, அவனா வந்து கொண்டு வரான். அவங்க வீட்டில் பார்த்து இன்னொரு மனைவி பார்த்து தான் புருஷனுக்கு இன்னொரு மனைவி வேணும் அப்படின்னு சொல்லி ஆக அங்கே ஆகாலை கொண்டு வருகிறாங்க. ஆகாரை கொண்டு வந்த உடனே ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்கும் வருது. ஒரு வீட்டில் இருக்க முடியாது இல்ல, ஒரு வீட்டில் அக்கா தங்கச்சி இருக்க மாட்டேங்குது, ஒரு வீட்டில் அம்மா பொண்ணு இருக்க மாட்டேன், மயிரை பிடிச்சின்னு அடிச்சுன்னு சாகுறதுங்க. இருக்கீங்களா? ஒரு வீட்டில் இருக்க முடியலங்க, அம்மா பொண்ணு தாங்க இருக்க முடியலங்க. ரெண்டும் பிரச்சனை பண்ணுது, ரெண்டும் அடிச்சு மாளுது. ஒரு வீட்டில் ரெண்டு பொம்பளைங்க மூணு பொம்பளைங்க இருக்க முடியல, மூணு கொண்டைங்க இருக்க முடியல. ஒரு வீட்டில் பத்து மண்டைங்க வேணா இருந்துடலாம், பத்து மண்டை ஒரு இடத்துல இருந்துரும், ரெண்டு கொண்டை ஒரு இடத்துல இருக்க முடியல, அடிச்சு சாவுற ஆளுங்க ரெண்டு பேரும். ஒத்தி கோச்சின்னு போயிட்டா. பொம்பளைங்களுக்கு பிரச்சனை என்னன்னா சண்டை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? கோச் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? ஏன் இவங்க சொல்ல மாட்டுறாங்க யாரும். ஓ, கோச்சின்னு போனவளை ஆண்டவர் பிடிக்கிறாரு. ஆண்டவர் பிடிச்சி ஆண்டவர் ஒன்று கேட்கிறாரு. அந்த வசனம் இருக்கா பாருங்க, எடுங்க பார்க்கலாம், வாசிங்க.
கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே ஊருக்கு போகிற வழி அருகே
ம் ம் இவர் எடுத்தாருன்னா அப்படியே பத்து வருஷத்துக்குள்ள எல்லாத்தையும் எடுத்துட்டு வாசிப்பாரு. ஆபிரகாம் சாராளை நோக்கி,
சாராயின் அடிமை பெண்ணாகிய
இவ பேர் என்ன? ஆகார். இவ பேர் என்ன? இவ பேர் என்ன சொல்லுங்க? பிரசங்கம் முடிக்கணுமா வேணாவா? ஆகாயா. இவ பேரு அடிமை பெண்ணா. அடிமை பெண்ணா. ஆண்டவர் டைட்டில் வைக்கிறாரு, அடிமை பெண்ணாகிய ஆகாரே. இவளுக்குள்ள ஏறுது. ஒரு பிள்ளைய பெத்த உடனே, கொஞ்சம் கன்சீவ் ஆக உடனே, கொஞ்சம் ரெண்டு காரியம் கிடைச்ச உடனே, கொஞ்சம் ஏதாவது வசதி வாய்ப்பு வந்த உடனே இவளுக்கு தலை ஒன்றும் முடியல, தலை கால் நிற்க மாட்டேங்குது, மேலதான் நிற்க மாட்டேங்குது. ஆண்டவர் சில நேரங்களில் ஆண்டவர் நம்மளை பார்த்து அழகாக சொல்லுவார், அடிமை பெண்ணாகிய ஆகாரே. அதுக்கு என்ன விஷயம்னு கேட்டா என்ன அர்த்தம் அதுக்கு? நீ தனியா நிக்கிறதுக்கெல்லாம் ஆள் இல்லை. இப்போ நீ எப்படி இருக்கணும்? நீ எப்படி இருக்கணும்?
மரியாளை பார்த்து, மரியாள் தேவதூதர் வந்து போன உடனே மரியாள் சொல்லுகிற வார்த்தை மத்தேயு புஸ்தகத்துல ஒன்றாவது அதிகாரத்துல பதி ஏழு எத்தனை பதினேழா?
அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடி.
அடிமை. சில நேரங்களில நம்ம ஸ்தானத்தை நாம மறந்துடுறோம். சில நேரங்களில் சில நம்ம ஸ்தானத்தை மறக்கிறதுனால ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறார். ஆண்டவர் ஞாபகப்படுத்துறார். ஆண்டவர் கிண்டல் பண்ணல, ஞாபகப்படுத்தல. ஒருவேளை கிண்டல் பண்றான்னு கூட வச்சுக்கலாம், கிண்டல் பண்றான்னு கூட வச்சுக்கலாம். அடிமை பெண்ணாகிய, எங்க அடிமை? அதனால தான் இன்னொருத்தி சொன்னா, இன்னொருத்தி என்ன சொல்ற சார், ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு அவன் என்ன சொல்றான், அவன் என்ன சொல்றான் ஆபிரகாமை பார்த்து,
அப்பொழுது சாராய் ஆபிரகாமை நோக்கி,
ஆப் சாராய் ஆபிரகாமை என்னன்னு கூப்பிடுறா? எப்படி அடிமை பெண்ணை பார்த்து ஆண்டவர் எப்படி கூப்பிடுறாரு? ரெண்டாவது செகண்டை பார்த்து அடிமை பெண். இவளுக்கு இந்த விஷயம் தெரியும், ஆண்டவன் அவன் தெரியும், அதனால அடங்கி இருக்கிறா. இருக்கீங்களா? கல்லானாலும் கணவன், புல்லாயிட்டாலும் ஒரு புருஷன். நீ போட்டு தள்ளாத, கடவுளே ஒரு நாளைக்கு போட்டு தள்ளுவாரு. குடிச்சு குடிச்சு லென்ஸ் ஓட்டையாகி இந்த பக்கம் ஸ்டா விட்டு அந்த பக்கம் எடுத்து இந்த பக்கம் வந்து பம்ப் அடிச்சு பால் கொடுப்பாங்க அவருக்கு. பம்பில் தான் பால் போவோம். ஆமா, ஒரு கதை. நீ ஒன்றும் பண்ணாத, அவரே பண்ணுவார் எல்லாம். வெயிட், கர்த்தர் எல்லாத்தையும் செய்வார். அப்போ இவள் போகட்டும், நான் சொல்லுகிறேன், இவள் அடிமை பெண், இவள் தங்கி இருக்கணும், தேவனுக்கு அடிமை. ஆண்ட மரியாள் சொல்றான், ஆண்டவருக்கு அடிமை, இங்க இருக்க வேண்டிய ஆளு இவ. இந்த இடத்துல சொல்லுகிற வார்த்தை என்னன்னு கேட்டா, தனிமைக்கு ஆண்டவர் ஒரு நாளும் இல்லை, யார் விட்டாலும். ஆகினால்தான் நீங்கள் வாசிக்கும் போது ஏசாயா புஸ்தகத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் வாசிக்கும் போது பதினைந்து பதினாறு வசனங்களில், ஆமா, சீயானவள் தன் பாலகனை மறப்பாலோ, அவர்கள் மறந்தாலும் மறப்பதில்லை, இதோ உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன். இன்றைக்கு இரண்டாவதாக நான் சொல்லுகிற வார்த்தை தனிமை அப்படின்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்களுக்கு துணையா இருப்பார். எந்த சூழ்நிலையும் துணையா இருப்பார், எந்த நேரத்திலையும் துணையா இருப்பார். துணையா இருந்து சும்மா இருக்க மாட்டாரு, அவங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாரு. நீங்க அடுத்த வாசனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அடிமை பெண்ன்ற வார்த்தைகள்லாம் வரவே வராது. திருப்பி முடிச்சிருவாரு, அந்த அடிமை பெண்ணை அப்படியே முடிச்சிருவாரு, அதுக்கு திருப்பி வரவே வராது. நான் சொல்லுகிறேன், அவருடைய செவி, அவருடைய அவருடைய வார்த்தைகளுக்கு என் செவியை சாய்த்த பிறகு எனக்கு நல்ல ஆலோசனைகள் வரும். ஆலோசனைகள்லாம் அழகா தருவார் அவரு.
ஆலோசனை கொடுக்கிறதுக்காக தான் என்னோடு கூட இருக்கிறார். எடுத்து வாசிங்கள், ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், பதினைந்தாவது வசனம். சீக்கிரம்.
பாவிகளை ரட்சிக்க
பாவிகளை ரட்சிக்க இல்லையா? நாலு சீக்கிரம் ஒன்னு பதினஞ்சு வாசிங்க, இல்லாட்டி நாலு பத்து வாசிங்க, எதனா ஒன்று வாசிங்க.
ஆசியா நாட்டிலிருக்கிற யாவரும் அவர்களில் பிகல்லு எம்மா எமோர்கோனே முதலாய் என்னை விட்டு விலகினார்கள் என்று
ம் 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 எல்லாரும் கூட இருந்தவன் அவனை பத்தி பேரெல்லாம் சொல்லுது, நாட்டாருடைய பேரெல்லாம் சொல்லுது. எல்லாரும் விலகிட்டாங்க என்னை விட்டு. எல்லாரும் என்ன பண்ணாங்களாம் என்று அறிந்திருக்கிறாய்.
விலகினார்கள் என்று அறிந்திருக்கிறாய்.
கர்த்தர் சரியா நம்மளை நடத்துறாரு. நீ யார் இல்லைன்னு சொல்ல, இனி நான் சிங்கிள் ட்ரீ, நான் த்ரீ ட்ரீ, நான் டூ ட்ரீ எதையும் சொல்லாத. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். சொல்லுங்க, எவன் கைவிட்டாலும் சரி, எவன் இல்லைனாலும் சரி, எவன் வாழ்ந்தாலும் சரி, எவன் போனாலும் சரி, ஆமா, நிலையாய் நிற்கிறவர் தேவன் மாத்திரமே. அவர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் எனக்கு மணவாளனா இருப்பார், எனக்கு தகப்பனா இருப்பார், எனக்கு தாயா இருப்பார், என்னை தேற்றுவார், என்னை ஆற்றுவார். இதோ உள்ளங்கையில வாழ்ந்துருக்க. ஆமா, உள்ளங்கை நெல்லிக்கனி அப்பப்ப எடுத்து பார்த்துக்குவார். என்ன உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான், என் கண்மணியை தொடுகிறான். சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார் இருபத்தி ஏழாவது சங்கீதத்துல பத்தாவது வசனத்துல, தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் கைவிடுகிற தேவன் அல்ல. தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். நல்ல விசுவாசத்தோடு கரங்களை தட்டி அவர் இரண்டாவதாக யாருக்கு துணையா இருக்கிறார்? தனிமையா தள்ளப்பட்டாங்க. சில பேர் தனிமையா ஆகிட்டாங்க, சில பேர் தனிமையா ஆக்கப்பட்டாங்க. ரெண்டுக்கும் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிற நல்ல வார்த்தை, உறவுகள் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எதோ இல்லை. உறவுகள் எல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்கும்போது தான் உறவுகள்லாம் தேடி வருவாங்க. என் வாழ்க்கையில அதை பார்த்துருக்கேன், அனுபவிச்சிருக்கிறேன். உறவுகள் எப்போன்னு கேட்டால் நல்லா சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் தான், சந்தோஷமாக காசு பணம் இருக்கிற நேரத்தில் தான் உறவுகள் எல்லாம் நம்மளை தேடி வரும். ஒன்றும் இல்லை, எம்டி ஆகிட்டோம், ஆ எல்லாத்தையும் உங்களை கைவிட்டுருவான். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நீ எம்டி ஆனாலும் உன்னை கைவிடாத தேவன் ஒருவர் உண்டு என்று சொன்னார். அவர் தான் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. மோசே தன்னுடைய பிரயாணத்தில் அவன் ஆமா இடுக்கமான நேரங்களில் இடுக்கமான நேரங்களில் கைவிட்டது போல, எப்போ கைவிட்டது போல, அந்த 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 பார்வோனுடைய அரண்மனையிலிருந்து அவன் வெளியே வந்துட்டான். வெளியே வந்த பிறகு போறதுக்கு இடம் தெரியல, பார்வோனுக்கு போகிறதுக்கு இடம் தெரியல, தங்க இடம் தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ ஒரு பிள்ளை பிறக்குது. பிள்ளை எப்போ அவன் பிள்ளைக்கு பேர் வைக்கும் போது கூட நல்லா சந்தோஷமா இருக்கும்போது சந்தோஷமான பேர் வைக்கிறான், துக்கமா இருக்கும்போது துக்கமான பேர். அவனுக்கு கெர்சோன், அந்த பையன் பேர் என்னன்னு கேட்டா, பெரிய பையன் பேரு கெர்சோன். இந்த கெர்சோனுக்கு என்ன அர்த்தம் கேட்டா தள்ளப்பட்டவன்.
தள்ளப்பட்டவன். அப்போ அரண்மனையில இருந்து தள்ளப்பட்டான், அம்மா கையில அப்பா கையில இருந்து தள்ளப்பட்டான். இவன் அந்நிய தேசத்துல, ஆமா அந்த ஒன்றுமே இல்லாத தேசத்துல அனாதையாய் கிடந்தான். இந்த காட்டாங்குளத்துக்கு வரும்போது அப்படிதான் வந்தேன். நீங்கெல்லாம் ஊரெல்லாம் சொந்தம் நமக்கு. அல்லேலூயா. ஊரெல்லாம் சொந்தம். நீங்களாம் சொந்தம் தானே? சொந்தன்றவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நான் இன்னும் உங்களுக்கு சொந்தம்னு சொல்லின்னு இருக்கேன். காட்டாங்குளத்துக்கு வரும்போது தனியாக தான் வந்தேன். ஆண்டவர் போ அப்படின்னா நில் அப்படின்னாரு. அவ்வளோதான், ரெண்டு வார்த்தை தான். போ நில். போனேன், தெருவில் நின்றேன், இதுதான்டா அப்படின்னு காட்டினாரு. அல்லேலூயா. கர்த்தர் அங்கே நடத்தினார் ஒரு பதினாறு வருஷமா. கர்த்தர் அதிசயமாய் நடத்துகிறவர். இங்கே மோசே தள்ளப்பட்டவனாய், அவன் கெர்சோன், அவனுக்கு பேரே தள்ளப்பட்டவன். ஓரமா போனா என்ன பண்றது தெரியல, ஏது பண்றதுன்னு தெரியல, யார் மூஞ்ச பாக்குறது, யார் முகத்தை பாக்குறது, அடுத்த வேளை சாப்பாடுக்கு என்ன வழி, ஒண்ணுமே தெரியல. தள்ளப்பட்டவன், புருஷனால தள்ளப்பட்டவன், மனைவினால தள்ளப்பட்டவன், பிள்ளைகளால தள்ளப்பட்டவன், ஓரமா தள்ளப்பட்டவனுக்கு ஆண்டவர் அன்றைக்கு அவன் பேர் வச்சா தள்ளப்பட்டவன் நானு. அடுத்த பிள்ளை பிறக்குதுங்க. அடுத்த பிள்ளைக்கு ஒரு பேர் வைக்கிறான், கெர்சோன், எலியேசர். அடுத்த பிள்ளைக்கு பேரு எலியேசர். எலியேசர்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? கர்த்தர் துணையாய் நிற்கிறார். நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி, கர்த்தர் நமக்கு துணையாய் இருக்கிறார். இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்த பெரிய ஆசீர்வாதம் அவர் துணையாய் இருக்கிற ஆசீர்வாதம். நாம எல்லாரும் முழங்கால் படியிட்டு, நான் முதல்ல ரெண்டு வார்த்தைகளை சொன்னேன். ஒன்று, பொல்லாத மனுஷர்களுக்கு. ரெண்டாவது, ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஒருவேளை தனிமையா இருக்கிறதா, அந்த தனிமையில நான் உனக்கு உதவி செய்கிறேன், நான் உனக்கு உதவி செய்கிறேன். அவர் உன் பட்டயத்துக்கெல்லாம் விலக்குவார், பட்டயத்துக்கெல்லாம் விலக்குவார், உன் துக்கத்துக்கெல்லாம் விலக்குவார். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்துல சொல்லுது, துன்பத்தின் நடுவிலே அவர் துணையா இருப்பார். அவர் பொருளாதாரத்தின் நடுவிலே துணையா இருப்பார். தழும்புகளாலே நாம் சுகமானோம். உன்னுடைய பலவீனத்தின் மத்தியில, உன் பலவீனத்தின் மத்தியில அவர்தான் துணை. அவர் உனக்கு துணை செய்வார். பலவீனத்தின் மத்தியில, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். சங்கீதக்காரன் அதை தான் சொல்ற, என் பலனாகிய கர்த்தாவே, என் பலனாகிய கர்த்தாவே.
அவன் சொல்லும் போது இப்படியா சொல்ல, என்னை பலப்படுத்துகிற பலப்படுத்துகிற உன்னை பலப்படுத்துகிற தெய்வம். பொருளாதாரத்தின் மத்தியில உன்னை ஆசீர்வதிக்கிறவர், உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் நான் உனக்கு துணை செய்கிறேன். உன்னோடு கூட இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியும்? உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்காக. என்ன ஆசீர்வாதம் அது? வானத்தின் ஆசீர்வாதம், கர்ப்பத்துக்குரிய ஆசீர்வாதம், சரீரத்துக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம். உன்னை